என் அன்பு சகோதர சகோதரிகளே, நமது கடவுளும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவருக்கும் அன்பான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கடவுள் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக, உங்களை பாதுகாத்து நடத்துவாராக. 2026ஆம் ஆண்டு புதிய ஆண்டுக்குள் நுழைந்திருக்கிறோம். அநேகருடைய எதிர்பார்ப்பு என்ன? இந்த புதிய ஆண்டிலே எனக்கு புதிய காரியங்கள் நடக்குமா? நான் எதிர்பார்க்கிற காரியங்கள் எனக்கு நடக்குமா? என்னுடைய பழைய அந்த காரியங்கள், பழைய கஷ்டங்கள், பிரச்சனைகள், போராட்டங்கள் எல்லாம் மறைந்து விடுமா? இந்த புதிய ஆண்டு நான் எதிர்பார்க்கிற விதத்திலே எனக்கு அமையுமா என்று சொல்லி ஒரு எதிர்பார்ப்போடு கூட இந்த புதிய ஆண்டுக்குள் அநேகர் பிரவேசித்திருக்கலாம், அநேகர் எதிர்பார்க்கலாம். ஆனால் நாம் ஒன்றை அறிந்து கொள்ள வேண்டும். இந்த புதிய ஆண்டுக்குள் பிரவேசித்திருக்கிறார், இந்த புதிய ஆண்டு ஆரம்பத்திலேயே நமக்கு என்ன தேவை, நமக்கு என்ன ஆசீர்வாதம், நாம் நினைக்கிற காரியம் என்ன, எல்லாமே எனக்கு கிடைக்குமா என்று சொல்லி எதிர்பார்ப்போடு கூட எனக்கு ஒரு புதிய இந்த ஆண்டுக்கு ஒரு புதிய வாக்குத்தத்தம் கிடைக்குமா, ஒரு ஆசீர்வாதமான வார்த்தை எனக்கு கிடைக்குமா என்று சொல்லி எதிர்பார்ப்பார்கள். வருடத்தின் முதல் நாளிலே என்ன செய்வாங்க? அநேகர் இப்படிப்பட்ட ஒரு வாக்குத்தத்த கூட்டங்களுக்கு போவார்கள், வாக்குத்தத்தமான ஆசீர்வாத கூட்டங்களுக்கு போவார்கள், ஆசீர்வாதமான வாக்குத்தத்த செய்திகளை கேட்பார்கள். நல்லதுதான். ஆனால் அதையே நாம் நம்பியிருக்க கூடாது, அதையே நாம் விசுவாசித்து நடக்கக்கூடாது. வார்த்தைகள் மிக முக்கியம், அதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை. ஆண்டு முதல் நாளிலே கொடுக்கப்படுகிற வார்த்தைகள் மிக முக்கியமானது. ஆனால் அந்த வார்த்தை தான் அந்த ஆண்டின் வாக்குத்தத்தம் என்று சொல்லுகிற அந்த காரியம்தான் சத்தியம் அற்றது, வேதத்திற்கு புறம்பான ஒரு காரியம். வேதத்தில் அப்படிப்பட்ட ஒரு காரியம் சொல்லப்படவில்லை. இந்த ஆண்டிற்கு இந்த குறிப்பிட்ட வார்த்தை தான் வாக்குத்தத்தம் என்று சொல்லி வேதத்தில் எந்த விதமான அடையாளங்களும் இல்லை, எந்த விதமான சாத்தியக்கூறுகளும் இல்லை. ஆனால் அந்த வார்த்தைகள் அந்த ஆண்டிற்கு சொல்லப்படலாம், அந்த வார்த்தையை குறித்து பிரசங்கிக்கலாம், அந்த வார்த்தை இருக்கிற சத்தியங்களை மக்களுக்கு அறிவிக்கலாம், அந்த வார்த்தைகளை நம்பிக்கொண்டு வாழலாம்.
ஆனால் அதுதான் எனக்கு இந்த ஆண்டில் கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தம் என்று சொல்லி நம்பிக்கொண்டிருப்பது, விசுவாசித்து நடப்பது கடவுளுக்கு ஏற்புடையது அல்ல. ஆரம்பத்திலே பார்த்தீங்கன்னா நிறைய சபைகளில் வருடத்தின் முதல் நாளிலே வாக்குத்தத்த அட்டங்களை கொடுப்பார்கள். இந்த ஆண்டில் பார்த்தீங்கன்னாக்கா நான் அநேக பத்திரிகைகளை வாசித்து, ஒரு பத்திரிகைகளை படிக்கும்போது, கேளுங்கள் அப்போது உங்களுக்கு கொடுக்கப்படும், தேடுங்கள் அப்போது கண்டறிவீர்கள், தட்டுங்கள் அப்போது உங்களுக்கு திறக்கப்படும். இது இந்த வருடத்தின் வாக்குத்தத்தம் என்று சொல்லி சொல்லப்பட்டிருந்தது. இன்னொரு பத்திரிகையை பார்த்தேன், நான் உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன் என்று இதுதான் இந்த ஆண்டின் வாக்குத்தத்தம் என்று எழுதப்பட்டிருந்தது. இன்னொரு பத்திரிகையை பார்த்தேன், அதில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? தாவீதுக்கு அருளின நிச்சயமான கிருபைகளை உங்களுக்கு கொடுப்பேன் என்று சொல்லி இதுதான் இந்த ஆண்டின் வாக்குத்தத்தம் என்று சொல்லி அந்த பத்திரிகையில் போடப்பட்டிருக்கிறது. இன்னொரு பத்திரிகையை வாசித்தேன், இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், இப்போதே அது தோன்றும் என்று சொல்லி இன்னொரு பத்திரிகையில இதுதான் இந்த ஆண்டின் வாக்குத்தத்தம் என்று சொல்லி சொல்லப்பட்டிருந்தது. இன்னொரு செய்தியை நான் கேட்டேன், அதில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? உபாகமம் 22ஆம் அதிகாரம் அந்த முதல் வசனத்தில் சொல்லப்பட்டதா இந்த ஆண்டின் வாக்குத்தத்தம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நன்றாக யோசித்து பாருங்கள், கடவுள் மக்களுக்கு இப்படி ஒவ்வொரு ஆண்டும் முதல் நாளிலே வித்தியாசமான வார்த்தைகளை வாக்குத்தத்தங்களாக கொடுக்க முடியுமா? அதற்கு வேதத்தில் ஆதாரங்கள் உண்டா? பழைய ஏற்பாட்டிலே இஸ்ரவேல் ஜனங்கள் ஒரு கூட்டமாக இருந்தார்கள். ஒரு கூட்டம் மக்களை கடவுள் இஸ்ரவேல் ஜனங்களாக நடத்தி கொண்டு சென்றார். ஆகவே அந்த ஜனங்களுக்கு, ஒரு கூட்டமான ஜனங்களுக்கு கடவுள் அநேக வாக்குத்தத்தங்களை கொடுத்தார். ஆனால் இன்றைய காலகட்டத்தில், இன்றைய சூழ்நிலையிலே பொது கூட்டங்களுக்கு வருகிற மக்கள் இயேசுவை ஏற்றுக்கொண்ட மக்களாக இருப்பாங்க, ஏற்றுக்கொள்ளாத மக்களாக இருப்பாங்க, இயேசுவை அறியாத மக்களாக இருப்பாங்க, இயேசு தெரிந்து கொள்ளாத மக்களாக இருப்பாங்க, புறஜாதி மக்களாக இருப்பாங்க. இப்படி பல தரப்பட்ட மக்கள் பொது கூட்டங்களுக்கு வருவார்கள், ஆசீர்வாதமான கூட்டங்களுக்கு வருவார்கள். அவர்களுக்கு இதுதான் இந்த ஆண்டின் வாக்குத்தத்தம் என்று சொன்னால் அவர்களுக்கு என்ன புரிய போகிறது? அவர்கள் அதை நம்பிக்கொண்டு இருப்பார்களே, அவர்கள் வாழ்க்கையில் அதை நிறைவேறுமா? இதுதான் கேள்வி. எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, இந்த ஆண்டு கடவுள் நமக்கு ஈவா கொடுத்திருக்கிறார். ஆகவே இந்த ஆண்டிலே எனக்கு என்ன வாக்குத்தத்தம் என்று சொல்லி நம்பி அதை சார்ந்து கொண்டிருப்பது கிறிஸ்துவ வாழ்க்கை அல்ல, ஆவிக்குரிய வாழ்க்கை அல்ல.
கடவுள் ஒரு நாளும் வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறவர் அல்ல. வேதம் சொல்லுகிறது, இயேசு கிறிஸ்துக்குள் அவருடைய வாக்குத்தத்தத்தில் எல்லாம் ஆம் என்றும் ஆமென் என்றும் இருக்கிறது. இயேசு கிறிஸ்துவே நமக்கு வாக்குத்தத்தமாய் இருக்கிறாரே. அப்படி என்றால் இந்த ஆண்டிலே நான் உன் அதிசயங்களை காண பண்ணுவேன், இதோ புதிய காரியத்தை செய்கிறேன், தாவீது காரியம் புதிய காரியம் உனக்கு செய்ய போகிறேன், கிருபைகளை உங்களுக்கு அளிக்க போகிறேன் என்று சொல்லி சொல்லி வார்த்தைகளை முதல் நாளிலே பொய்யான காரியங்களை சொல்வது எந்த அளவிற்கு அது சரி என்று தெரியவில்லை. இயேசு கிறிஸ்து தெளிவாக வேதத்தில் சொல்லிவிட்டார். யோவான் 16ஆம் அதிகாரம் 33ஆம் வசனத்தில், உலகத்திலே உங்களுக்கு உபத்திரம் உண்டு, திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன். அப்படின்னா இந்த உலகத்தில் கண்டிப்பா உபத்திரம் உண்டுங்க. அது எந்த வருஷமா இருந்தாலும் சரி, நாம் எதிர்பார்க்கிற அளவுக்கு ஒவ்வொரு ஆண்டும் இருக்கவே இருக்காது. நல்லா யோசித்து பாருங்களேன். இதுவரை கடந்து போன ஆண்டுகளை நீங்க நினைத்து பாருங்க, திரும்பி பாருங்கள். ஒரு ஆண்டாவது பிரச்சனை இல்லாம இருந்த ஆண்டா இருந்ததா? போராட்டம் இல்லாத ஆண்டா இருந்ததா? தோல்வி இல்லாத ஆண்டா இருந்ததா? எல்லாமே மக்களுக்கு சாதகமாக ஆண்டாக இல்லை. அப்படி என்றால் ஆண்டவர் அந்த ஆண்டை இப்படிதான் நடத்தி கொண்டு வந்தாரா? இல்லை. ஆண்டவர் கொடுக்கின்ற ஒவ்வொரு ஆண்டும் நன்மையான ஆண்டுதான். ஆனால் ஏன் இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைகளே உலகத்திலே இந்த ஆண்டிலே நடக்கிறது என்று சொல்லி நாம் யோசித்து பார்க்க வேண்டும். இயேசு தெளிவாய் சொல்லிவிட்டார், உலகத்தில் உங்களுக்கு கண்டிப்பா உபத்திரம் உண்டுங்க. அது மாத்திரமல்ல, 1 யோவான் 5ஆம் அதிகாரத்தில் வாசித்து பாருங்கள், இந்த உலகம் பொல்லாங்கலும் கொடுக்கிறது என்று சொல்லி வேதம் தெளிவாய் சொல்லுகிறது. அப்படி என்றால் இந்த உலகத்திலே போராட்டம் இருக்கும், சஞ்சலம் இருக்கும், பிரச்சனை இருக்கும், தோல்வி இருக்கும், ஏமாற்றம் இருக்கும், நிந்தை இருக்கும், அவமானம் இருக்கும், வியாதி இருக்கும், எல்லாமே இருக்கும். அப்படி இருக்கும்போது எப்படி மக்களுக்கு இந்த வார்த்தைகளை வாக்குத்தத்தமான வாக்குத்தத்தங்களாக என்று சொல்லி சொல்லி அறிவிப்பது எந்த விதத்திலே வேதத்தின் அடிப்படையிலே உண்மை என்று எனக்கு தெரியவில்லை. என கருமையான சகோதர சகோதரிகளே, ஆண்டவரை பிடித்து கொண்டு வாழ்வதுதான் சிறந்த வாழ்க்கை, சிறந்த வாழ்க்கை. இந்த புதிய ஆண்டு நாம் வாக்குத்தத்தங்களை நம்பி அல்ல, ஆண்டவரை நம்பி வாழ வேண்டும். யோசேப்பு என்ற பக்தனை குறித்து வாசிக்கிறோம். யோசேப்பு கடவுளுக்கு பிரியமான ஒரு வாலிபன்.
ஆனால் யோசேப்புடைய வாழ்க்கையில எவ்வளவு போராட்டம், எவ்வளவு அவமானம், எவ்வளவு நிந்த, எவ்வளவு தோல்விகள் நிறைந்த ஒரு வாழ்க்கை யோசேப்பு வாழ்க்கையில காணப்பட்டது. ஆனால் யோசேப்பை கடவுள் உயர்ந்த நிலைக்கு கொண்டு வந்தார். காரணம் என்ன? யோசேப்பு கர்த்தரோடு இருந்தார். கர்த்தர் யோசேப்போடு கூட இருந்தார். யோசேப்பு கடவுளுடைய உறவில இருந்தார், ஐக்கியத்தில் பலப்பட்டார். ஆகவேதான் என்ன வந்தாலும் எது நடந்தாலும் யோசேப்பை ஒன்றும் செய்ய முடியவில்லை. இதுதான் நம்முடைய விசுவாசமாய் ஒவ்வொரு ஆண்டு இருக்க வேண்டும். எந்த ஆண்டு வந்தாலும் சரி, நாம் அந்த ஆண்டுக்குரிய வாக்குத்தத்தங்களை நம்பி அல்ல, அந்த வார்த்தைகளை நாம் விசுவாசித்து கடவுளை சார்ந்து கொண்டு கடவுளை பற்றி கொண்டு வாழும்போதுதான் அந்த ஆண்டில என்ன நடந்தாலும் கடவுள் நம்மை பாதுகாத்து நடத்துவார் என்பதில் சந்தேகமில்லை. இதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, ஒவ்வொரு ஆண்டும் மோசமான ஆண்டாதான் இருக்கும். உங்களுக்கு எல்லாம் நன்றாக தெரியும். 2020ஆம் ஆண்டு எனக்கு நன்றாக நினைவு இருக்கிறது. 2020ஆம் ஆண்டு மார்ச் மாதம் வரை நானும் ஊழியம் செய்திருக்கிறேன், பல இடங்களுக்கு ஊழியங்களுக்கு போயிருக்கிறேன். ஆனால் மார்ச் மாதம் 2020ஆம் ஆண்டு 8ஆம் தேதி திடீரென்று ஒரு அறிவிப்பு வருகிறது, ஒரு தடை விதிக்கப்படுகிறது, ஒரு லாக்டவுன் அறிவிக்கப்படுகிற தேசம் முழுவதும். ஆச்சரியம், எதிர்பார்க்கவே இல்லை. காரணம் என்ன? கொரோனா என்ற வைரஸ் தொற்று நோய் உலகம் எங்கும் பரவிற்று, இந்தியாவிலும் பரவிற்று. ஆனால் அதே 2020ஆம் ஆண்டு ஜனவரி மாதத்தில் பல ஆசீர்வாதமான வாக்குத்தத்தங்கள் கொடுக்கப்பட்டது. இந்த 2020ஆம் ஆண்டிலே இதெல்லாம் நடக்கும், இப்படியெல்லாம் இருக்கும், ஆசீர்வாதமாக இருக்கும், பிரச்சனை இருக்கிறாது என்று சொல்லி ஆசீர்வாதமான வாக்குத்தத்தங்கள் கொடுக்கப்பட்டது. ஆனால் நடந்தது என்ன? சபைகள் முடக்கப்பட்டது, சபைகள் நடக்கவில்லை, ஆராதனை நடக்கவில்லை, ஜனங்கள் வெளியே போக முடியவில்லை, வீட்டில் முடங்கி கிடந்தார்கள். தேசம் எங்கும் உலகம் எங்கும் பல லட்சக்கணக்கான மக்கள் மடிந்தார்கள், மரித்தார்கள். எங்கு பார்த்தாலும் மரண ஓலை. ஏன்? ஆசீர்வாதமான ஆண்டு தானே சொல்லி அன்னைக்கு சொன்னாங்க. ஏன் இதெல்லாம் நடந்தது? ஏன் இப்படிப்பட்ட துக்கமான ஒரு காரியம் நடந்தது? ஏன் சபை ஆராதனை நடக்கவில்லை? யோசித்து பாருங்கள்.
அப்போ வாக்குத்தத்தங்களை எங்க போச்சு? ஆண்டவர் அந்த வாக்குத்தத்தங்களை கொடுத்தாரு, ஏன் அதை அவர் நிறைவேற்றல? எனக்கு அருமையான சகோதர சகோதரிகளை, இந்த வாக்குத்தத்தங்களை கொடுக்கிற சொல்லுவாங்க, நான் ஆண்டவருடைய பாதத்தில் காத்திருந்த உபவாசம் பண்ணி ஜெபம் பண்ண இந்த வார்த்தைகளை கொடுத்தார். உண்மைதான், கண்டிப்பா உண்மைதான். வார்த்தைகளை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார், உண்மை, தவறு எதுவும் இல்லை, அது உண்மைதான். ஆனால் அந்த வார்த்தை தான் இந்த ஆண்டுக்கு வாக்குத்தத்தம் என்று சொல்வதுதான் பொய்யான ஒரு காரியம், அபத்தமான ஒரு காரியம். வார்த்தைகளை கடவுள் கொடுப்பார். நான் உபவாசம் இருந்து நான் ஜெபிக்கிறேன், ஆண்டவரே எனக்கு ஒரு வாக்குத்தத்தம் கொடுங்கனாக்கா எனக்கு ஆண்டு அந்த வாக்குத்தத்தத்தை கொடுப்பார். ஆனால் அந்த வாக்குத்தத்தம் தான் எல்லாருக்கும் உரியது என்று நான் சொல்வேன். ஆனால் அது பொய்யான ஒரு காரியம். எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, ஒவ்வொரு ஆண்டும் நாம் நினைக்கிற மாதிரி இருக்காது. கடவுள் என்ன செய்கிறாரோ அதை அவர் செய்வார். கடவுள் என்ன விரும்புகிறாரோ அது அந்த உலகத்தில் நடக்கும். ஆண்டவருடைய அனுமதி இல்லாமல் இந்த உலகத்தில் ஒண்ணுமே நடக்கவே நடக்காது, ஒண்ணுமே நடக்காது. ஆகவே எந்த ஆண்டு எப்படி இருந்தாலும் நமக்கு கவலை இல்லைங்க. எந்த ஆண்டில என்ன சம்பவித்தாலும் நமக்கு கவலை இல்லை. தாவீது சொல்றாரு பாருங்க, தாவீதுடைய வாழ்க்கையில எவ்வளவு நெருக்கம், போராட்டம், சஞ்சலம், தோல்வி, மரண பயம், அலக்கழிப்பு, அவமானம், நிந்த, பரியாசம் எல்லாமே தாவீது வாழ்க்கையில இருந்தது. ஆனா தாவீது சொல்றாரு பாருங்க, கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடைவதில்லை. அவர் என்னை புல்லு உள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணிகளில் கொண்டு போய் விடுகிறார். நான் மரண இருளில் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன். காரணம் என்ன? இதெல்லாம் என் வாழ்க்கையில் இருந்தாலும் நான் பயப்பட மாட்டேன், அஞ்ச மாட்டேன், கலங்க மாட்டேன், சோர்ந்து போக மாட்டேன், திகைக்க மாட்டேன். ஏன்? தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர். அல்லேலூயா. இதுதாங்க நம்முடைய நம்பிக்கையாக இந்த ஆண்டு முழுவதும் இருக்க வேண்டும். ஆண்டு எப்படியாவது இருந்துட்டு போதும், புது வருஷம் எப்படியாவது இருந்து போட்டோம், அதை பத்தி நமக்கு கவலை இல்லை. ஆனால் இந்த ஆண்டு முழுவதும் என்னை நடத்துகிற கடவுள் என்னோடு கூட இருக்கிறார், இருப்பார், என்னை நடத்துவார். அந்த விசுவாசத்தோடு கூட நாம் வாழும்போது நிச்சயமாய் அந்த ஆசீர்வாதம் என்ன நடந்தாலும் நம்மை சேதப்படுத்தாது, சேதப்படுத்தாது. பிரச்சனைகள் வரத்தா செய்யும், போராட்டங்கள் இருக்கத்தான் செய்யும், தோல்விகள் வரத்தா செய்யும், வியாதிகள் வரத்தா செய்யும், பலவீனங்கள் வரத்தா செய்யும். ஏன்னா இயேசு சொல்லிவிட்டார், உலகத்தில் உபத்திரவங்கள் உண்டு, திடன் கொள்ளுங்கள், இயேசு ஜெயித்தார், நாமும் ஜெயிப்போம். வாக்கு தத்தங்களை அல்ல, வாக்கு தத்தமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவை பற்றி கொண்டு இந்த ஆண்டு முழுவதும் நடப்போம்.
இயேசுவை பற்றி கொண்டு வாழ்வோம், இயேசுவை சார்ந்து கொண்டு வாழ்வோம், இயேசுவில உறவில வளருவோம், இயேசுவில் ஐக்கியத்தில பலப்படுவோம். ஏன்னா இயேசு தெளிவாய் சொல்லிவிட்டார். 1 கொரிந்தியர் 1:9 வசனத்திலே, என்னோடு கூட ஐக்கியமாய் இருப்பதற்காக, இயேசு கிறிஸ்துவின் ஐக்கியமாய் இருப்பதற்காக அவர் நம்மை அழைத்திருக்கிறார் என்று சொல்லி. இதை விட நமக்கு வேற என்னங்க வேணும்? இதை விட நமக்கு என்ன வேணும்? புதிய ஆண்டில நமக்கு ஆசீர்வாதம், ஆசீர்வாதம், நன்மை, இது கிடைக்கணும், அது கிடைக்கணும், வியாபாரம் நல்லா நடக்கணும், நல்ல வீடு கிடைக்கணும், செழிப்பு வரணும், கார் வேணும், பங்களா வேணும். இதெல்லாம் அழிந்து போகக்கூடிய காரியங்கள். புதிய ஆண்டில நாம் எதிர்பார்க்கிற காரியம் என்ன? நான் புதிய மனுஷனாய் மாற்றப்பட்டு வாழ்கிறேனா? என்னுடைய பழைய சுபாவங்கள் ஒழிந்து அழிந்து நான் ஒரு புதிய மனிதனாய் மாற்றப்பட்டு இந்த புதிய ஆண்டுக்குள் பிரவேசித்திருக்கிறேனா? நான் கடவுளோடு கூட இருப்பேன், அவரை சார்ந்து கொண்டு வாழ்வேன், என்ன நடந்தாலும் அவர் என்னை கைவிட மாட்டார் என்று சொல்லி பக்தனாகிய யோபு சொல்றார் பாருங்க, அவர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல் நம்பிக்கையா இருப்பேன். ஹல்லேலூயா. இதுதான் இந்த புதிய ஆண்டுக்குள் வந்திருக்கிற நமக்கு கடவுள் கொடுக்கிற ஒரு விசுவாச வார்த்தை. என்ன வந்தாலும் சரி, என்ன நடந்தாலும் சரி, என் வாழ்க்கையில என்ன தோல்வி, என்ன கசப்பு, என்ன நிந்தை வந்தாலும் சரி, நான் அவரை விட்டு விலக மாட்டேன், அவரை உறுதியாய் பற்றி கொள்வேன். பவுல் சொல்றார் பாருங்க மிக அழகாக, பஞ்சமோ நிர்வாணமோ பசியோ பட்டினியோ எது நடந்தாலும் சரிங்க, தேவனுடைய அன்பை விட்டு என்னை இந்த உலகத்தில் எதுவுமே பிரிக்க முடியாது. அந்த விசுவாசம் நமக்கு வேணுங்க. புதிய ஆண்டின் ஆசீர்வாதம் அல்ல, புதிய ஆண்டின் வாக்குத்தத்தம் அல்ல, புதிய ஆண்டின் நமக்கு நன்மைகள் அல்ல, அவைகள் இந்த உலகத்தோடு கூட அழியக்கூடியது. ஆனால் என்றென்றும் மாறாத நான் கர்த்தர், நான் மாறாத என்று சொன்ன அந்த கடவுளை நாம் சார்ந்து கொண்டு பற்றி கொண்டு அவருடைய உறவிலே அவருடைய ஐக்கியத்திலே வளர்ந்து பலப்பட்டு பரிசுத்தமாய் வாழ்ந்த பிள்ளைகளாய் வாழும்போது நிச்சயமாய் கடவுள் நம்மோடு கூட இருந்து நடத்துவார். நாமும் தைரியமா சொல்ல முடியும், கடவுள் என்னோடு கூட இருக்கிறார் என்று சொல்லி. இல்லை, அதான் முக்கியம், அதுதான் முக்கியம். அதுதான் நமக்கு கடவுள் வாழ்க்கையில எதிர்பார்க்கிற ஒரு காரியம். அதுதான் கடவுள் வாழ்க்கையில விரும்புகிற ஒரு காரியம். எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, இந்த புதிய ஆண்டில ஏராளமான வாக்குத்தத்தமான வார்த்தைகளை நீங்கள் கேட்டுக்கலாம். இனிமேல கேட்க தான் போறீங்க, அது எந்த விதமான சந்தேகம் இல்லை. கேட்க தான் போறீங்க, கேட்டுக்கொண்டு தான் இருக்கிறீங்க, கேட்டு தான் இருப்பீங்க. ஆனால் வேதம் நமக்கு தெளிவாய் சொல்லுகிறது, நான் கர்த்தர், நான் மாறாதவர். என்னிலே நிலைத்திருங்கள், நானும் உங்களில் நிலைத்திருப்பேன். யோவான் சுவிசேஷத்துல இயேசு சொன்னார், என்னிலே நிலைத்திருங்கப்பா, ஏன் என்ன கூட இருங்க. இந்த புதிய ஆண்ட வாக்குத்தத்தத்தை பார்க்க வேணாம், ஏன் கூட இருங்க, எனக்குள்ள இருங்க, என்னில நிலைத்திருங்க, நான் உங்க கூட இருப்பேன். கடவுள் நம்ம கூட இருக்கும்போது என்ன நடந்தா நமக்கு என்ன பிரச்சனைங்க? என்ன போராட்டம் வந்தா எனக்கு என்ன பிரச்சனை? 2025 வருஷம் நிறைய வாக்குத்தத்தமான ஆசீர்வாதமான வார்த்தைகளை கேட்டோம். அதெல்லாம் உண்மையிலே நடந்ததா? யோசித்து பாருங்களேன், உண்மையிலே நடந்ததா? ஒரு சிலது நடந்திருக்கும், ஆனா அது நித்தியமானதல்ல. யோசித்து பாருங்கள், 2025 வருஷம் எப்படி இருந்தது? போராட்டம் இல்லையா? பிரச்சனை இல்லையா? அநேக நாடுகளில் வெள்ளம், அழிவு, அநேக நாடுகளில் கொந்தளிப்பு, எரிமலை வெடிப்பு, இல்லை எல்லாம் நடந்ததே. ஆனாலும் அவைகள் மத்தியில கடவுள் நம்மை ஜீவனோடு வைத்திருக்கிறாரே. ஏன் அதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, நாம் அறிந்து கொள்ள வேண்டிய காரியம், புரிந்து கொள்ள வேண்டிய காரியம், தெரிந்து கொள்ள வேண்டிய காரியம், தாவீது சொல்லுவது போல, கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார், நான் தாழ்ச்சி அடைய மாட்டேன். நான் வாக்கு தத்தங்களை அல்ல, வாக்கு தத்தங்களை அல்ல, வாக்கு தத்தமாகிய இயேசு கிறிஸ்துவை பற்றி கொண்டு வாழ்வேன். இயேசு கிறிஸ்துவை சார்ந்து கொண்டு வாழ்வேன். வாக்கு தத்துவம் நம்மளை பரலோகத்துக்கு கொண்டு போகாது, அல்லது நம்ம இந்த புத்தியாண்டு வாழ்த்துக்கள் நம்மை பரலோகத்துக்கு கொண்டு போகாது. கடவுளோடு நாம் இருக்கும்போதுதான், கடவுளை சார்ந்து வாழும்போதுதான், கடவுளை பிடித்து கொண்டு வாழ்ம்போதுதான், கடவுளுக்கு ஏற்ற பிள்ளைகளாய் வாழும்போதுதான், கடவுளுக்கு சாட்சியாய் வாழும்போதுதான், கடவுள் விரும்புகிற வாழ்க்கை நமக்கு இருக்கும்போதுதான் நாம் பரலோகத்தை காண முடியும். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த புதிய ஆண்டிலே நான் கடவுளுடைய பிள்ளையாக இருந்து அவருக்கு சாட்சியாக வாழ்வேன், அவரை பற்றி கொண்டு வாழ்வேன், அவரை சார்ந்து கொண்டு வாழ்வேன். தாவீது போல நான் சொல்லுவேன், கர்த்தர் என் மேய்ப்பராக இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடைய மாட்டேன். ஏன்னா தேவரீர் நீர் என்னோடு கூட இருக்கிறீர். ஆபிரகாமை பார்த்து கடவுள் சொன்னாரு, நான் காட்டுற தேசத்துக்கு நீ போப்பான்னு சொன்னாரு. ஆபிரகாம் உடனே புறப்பட்டு போனான். அப்போ ஆபிரகாமுக்கு ஏன் அந்த நம்பிக்கை வந்தது? எந்த தேசத்துக்கு போறேன்னு தெரியல, எந்த நாட்டுக்கு போக போறேன்னு தெரியல, அந்த இடம் எப்படி இருக்கணும்னு ஆபிரகாமுக்கு தெரியாது. ஆனால் ஆபிரகாம் போனார். ஏன் போனார்? என்ன காரணம்? வேதம் சொல்லுகிறது, ஆபிரகாம் கடவுளை விசுவாசித்து நடந்தார். அது மட்டும் இல்லை, ஆபிரகாமுக்கு தெரியும், என்னை போக சொல்றவரு என் கூட இருக்கிறாரு, என்னை போக சொல்றவரு என்னை நடத்துவாரு, என்னை போக சொல்றவரு எனக்கு உதவியா இருப்பாரு, என்னை போக சொல்றவரு என் தேவைகளை சந்திப்பாரு, என்னை போக சொல்றவரு எல்லாவித தீமைக்கு என்னை விலக்கி காப்பாரு.
அதுதான் ஆபிரகாமின் நம்பிக்கையா இருந்தது. எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, இந்த புதிய ஆண்டுக்குள் பிரவேசித்திருக்கிற நாமும் அந்த நம்பிக்கையோடு கூட இந்த ஆண்டைக்குள் பிரவேசித்து நடப்போம், வாழ்வோம். கடவுள் நமக்கு உதவி செய்வார். சோர்ந்து போக வேண்டாம், சோர்ந்து போக வேண்டாம். இந்த ஆண்டை கடவுள் நமக்கு கொடுத்திருக்கிறார். அதை முடிக்கப் போகிற அவர்தான், ஆரம்பித்தவர் அவர்தான், முடிக்கப் போகிற அவர்தான். நாம் ஏன் கவலைப்பட வேண்டும்? நம்முடைய எண்ணம், நம்முடைய நோக்கம், நம்முடைய வழி, நம்முடைய சிந்தனை, நம்முடைய எண்ணம் எல்லாமே என்னவா இருக்கணும்? கடவுள் நான் சார்ந்து கொள்வேன், அவர் என்னோடு கூட இருப்பார், அவர் இந்த ஆண்டு முழுவதும் நடத்துவார், பாதுகாப்பார். கவலைப்படாதிருங்கள். இந்த ஆண்டு நாம் அவரை பிடித்து கொண்டு வாழும்போது அவர் நம்மோடு கூட இருந்து நம்மை நடத்துவார், பாதுகாப்பார், உதவி செய்வார், பலப்படுத்துவார், எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.